உயர்த்தப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறது. சாதாரண நாட்களில் எவ்வளவு கட்டணம் வசூலிக்கப்படும், தற்போது எவ்வளவு உயர்ந்திருக்கிறது?
வணக்கம் சரவணன். தமிழ்நாடு முழுவதும் பொங்கல் பண்டிகை வரும் திங்கட்கிழமை 15ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி புதன்கிழமை வரை சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளது. அதோடு சனி ஞாயிறு சேர்ந்து வருவதால் தொடர்ச்சியாக 5 நாட்கள் விடுமுறை வருகிறது. இதையடுத்து சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் வசிப்பவர்கள் தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு சென்று பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட முடிவு செய்துள்ளனர். பஸ் ரயில்களில் முன்பதிவு செய்ய முடியாதவர்கள் இறுதி நேரத்தில் சொந்த ஊர் செல்ல முடிவு செய்தவர்கள் விமான பயணங்களை மேற்கொண்டுள்ளனர். இதனால் சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திலிருந்து தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, கோவை, சேலம் ஆகிய நகரங்களுக்கு செல்லும் விமானத்தில் கடந்த ஓரிரு நாட்களாகவே பயணிகள் கூட்டம் அதிகமாக உள்ளது. அதிலும் இன்று சனிக்கிழமை பயணிகள் கூட்டம் வழக்கத்தை விட அதிகமாக உள்ளது. இதையடுத்து சென்னையிலிருந்து இந்த நகரங்களுக்கு செல்லும் உள்நாட்டு விமானங்களில் டிக்கெட் கட்டணங்கள் பல மடங்கு உயர்ந்துள்ளது. ஆனாலும் கட்டண உயர்வை குறித்து கவலைப்படாமல் பயணிகள் போட்டி போட்டுக் கொண்டுதான் கூடுதல் கட்டணங்கள் செலுத்தி விமானங்கள் பயணிகள் பயணிக்கின்றனர். கட்டணங்கள் பல மடங்கு உயர்ந்துள்ள அதே நேரத்தில் டிக்கெட் எண்ணிக்கையும் மிகவும் குறைவாக உள்ளதால் பயணிகள் கட்டண உயர்வை பற்றி கவலைப்படாமல் உடனடியாக ஆன்லைன் மூலம் டிக்கெட் முன்பதிவு செய்து கொண்டு வருகின்றனர். பொதுவாக சென்னையிலிருந்து தூத்துக்குடி செல்ல 3624 ரூபாய் இருந்த நிலையில் தற்பொழுது கட்டணம் 13,639 உள்ளது. சென்னையிலிருந்து மதுரைக்கு 3367 இருந்து 17,262 ரூபாயும், சென்னை திருச்சி 2264 ரூபாயிலிருந்து 11,369 ரூபாயும் கூடுதலாக வசூலிக்கப்படுகிறது. இதேபோல் பல மடங்கு கட்டண உயர்வு இருந்தாலும் பயணிகள் பலர் டிக்கெட்டை கிடைக்காமல் தவிக்கின்றனர். எனவே இது போன்ற விழா காலங்களில் சிறப்பு ரயில் பஸ்கள் இயக்கப்படுவது போல் பயணிகள் கூட்டத்தை அதிகமாக உள்ளதால் பல நகரங்களுக்கு விமானமும் தனி விமானமும் செயல்படுத்த வேண்டும் என மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சரவணன்.
பொங்கல் பண்டிகையையொட்டி விமான கட்டணங்கள் பல மடங்கு உயர்ந்த போதும் பயணிகள் அது குறித்து கவலைப்படாமல் ஊருக்கு செல்ல வேண்டும் என்ற அந்த முனைப்பில் எவ்வளவு கட்டணம் உயர்ந்தாலும் அதை குறித்து விமானங்களில் பயணம் செய்யக்கூடிய அதே நிலையில் மேற்கொண்டு சிறப்பு விமானங்கள் இயக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பதாக தெரிவித்திருந்தீர்கள். தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி உமாபதி. ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் News7 தமிழுடன்.